எடுத்துக்கிட்டீங்களா? ஆதியாகமம் ஜெனிசிஸ் த்ரீ ஏழாம் வசனத்தை படிப்போம்.
அப்பொழுது அவர்கள் இருவருடைய கண்கள் திறக்கப்பட்டது.
ம் ம்
அவர்கள் தங்கள் நிர்வாணிகள் என்று அறிந்து அத்தி அத்தி இலைகளை தைத்து தங்களுக்கு அரைக்கச்சைகளை உடை பண்ணினார்கள் உண்டு பண்ணினார்கள்.
ம் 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 உண்டு பண்ணினார்கள். அல்லேலூயா. அதான் சொல்லுங்களா, நானும் ரொம்ப நாள் எனக்குள்ள ஒரு ஏவுதல் இருந்துச்சு. என்ன ஏவுதல்னா, நம்மளும் ஒரு செய்தி, கர்த்தருடைய செய்தியை பல இடங்களுக்கு கொண்டு போகணும். காலங்களுக்கு ஏற்றபடி நம்ம என்ன பண்ணணும், மாற்றிக்கொள்ளணும். ஒரு அல்லேலூயா. இப்ப டெக்னாலஜி நிறைய வந்திருக்கு இல்லைங்களா? அதிகமாக டெக்னாலஜி, அறிவு அறிவு அதிகமாக பெருகி போயிருக்கு, ஞானம் விஞ்ஞானம் அதிகமா வளர்ந்துருக்கு. அப்போ ஒரு ஸ்டாண்ட் வாங்கணும்னு சொல்லி இருக்கும்போது ஒரு பாஸ்டர், அவர் பேர் மாணிக்கையா, அவர் தான் அந்த ஸ்டாண்ட் என்ன பண்ணாருன்னா வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லி வாங்கி கொடுத்தார். ஒரு அல்லேலூயா. என் மொபைல் அது லைவா எதுவுமே போவாது, பேஸ்புக்கில் கட்டாயிடும், முகம் சரியா தெரியாது, நான் பேசுறது சரியா கேட்காது. ஆனா அதுல ஒருத்தர் உள்ள ஒரு உள்ளக்காரர் என்ன பண்ணார், ஒரு ஆப் இருக்கு, அந்த ஆப் மூலமாக நீங்க போய் என்ன பண்ணலாம், பேஸ்புக் யூடியூப்பை கனெக்ஷன் கொடுத்தா ரொம்ப அழகா வரும்னு சொல்லி அந்த யூடியூப் அந்த ஆப் அவர் தான் சொல்லி கொடுத்தார். அதுக்கப்புறம் உள்ள போய் அந்த யூடியூப்பும் பேஸ்புக்கும் சைன் பண்ணும்போது போன வாரம் சபையில செய்து கொடுத்தார். அதை கேட்டு சில பேர் ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு இருக்கார். ஒரு அல்லேலூயா. அதான் அந்த நான் அதாவது அந்த நேரமும் அந்த காலமும் ஒண்ணு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது வரும்போது ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும்னா எல்லாமே நடக்கும். ஒரு அல்லேலூயா. இப்ப பாருங்க, அவரு ஃப்ரீயா என்ன பண்ணாருன்னா, நான் வாங்கி கொடுக்கணும் ஒரு வாங்கி கொடுத்தார், வாக்கு கொடுத்து வாங்கி கொடுத்தார். இப்ப பேர் நான் நம்ம குரூப்ல போட்டு போட்டிருப்போம் பாருங்க, அந்த ஹார்னு ஒண்ணு இருக்கும், ஹார். அதை நீங்க அமுத்துனீங்கனாக்கா அது யூடியூப்ல உங்களுக்கு கொண்டு போகும். அதை போய் நீங்க என்ன பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். பண்ணுனாதான் அதுல நம்ம நான் இன்னைக்கு கொடுக்குற செய்தி கூட நீங்க எப்பாவது என்ன பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி அப்புறம் என்ன பண்ணணும், all bell all bell on பண்ணணும். ஹல்லேலூயா. அப்போ நீங்க எப்போ வேணாலும் செய்தி என்ன பண்ணலாம், அதுல கேட்கலாம். நான் அப்ப நான் பேசுற செய்தி அது எப்போ லவுட் ஆயிருக்கும், நீங்க எப்போ வேணாலும் என்ன பண்ணலாம்னாக்கா உங்களுக்கு நேரம் இருக்கும்போது ஏதாவது டவுட் இருந்தால் அதை ஓப்பன் பண்ணி கேட்கலாம். அதனால இன்னைக்கு வீட்டு போகும்போது அந்த யூடியூப் அந்த குரூப்ல போய் அதை ஓப்பன் பண்ணணும். பண்ணி அதை என்ன பண்ணணும், அந்த ஆர்வம் அந்த அதை அமுத்தினாலும் போதும், அது பேர் வந்துடும், ஸ்டான்லி ஸ்டான்லி மோகன் வந்துடும். அதை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி இது பண்ணீங்கன்னாக்கா செய்தி எப்போ வேணாலும் கேட்கலாம். ஒரு அல்லேலூயா.
ஹல்லேலூயா. கர்த்தருடைய திருநாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் இந்த ஏப்ரல் மாதத்துல கூட நம்மை தொடர்ந்து நடத்துவாராக. நடக்கிற காரியங்கள், நடக்கிற சம்பவங்கள் பார்த்தா நம் கண்ணுக்கு நம்முடைய ஜெனரேஷன் கடைசியா இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே எது வேணாலும் நடக்கலாம். கர்த்தர் நாமம் படுவதாக. காத்து பேப்பர் காத்து. இங்க இப்ப படிச்ச அந்த வசனத்தை மறுபடியும் படிங்க சிஸ்டர்.
அப்பொழுது அவர்கள் இவ- இருவர் இருவருடைய கண்களும் திறக்கப்பட்டது.
ம் ம்
அவர்கள் தங்கள் நிர்வாணிகள் என்று அறிந்து அத்தி இலைகளை தைத்து தங்களுக்கு.
ம் போதும். அத்தி இலை நான் ரொம்ப நாளா படிச்சிருந்தேன். ஆனா இந்த அத்தி இலை எனக்கு தெரியவே தெரியாது. ஏதோ ஒரு மரத்தை இலை எடுத்து என்ன பண்ணாங்க, தன்னுடைய நிர்வாணத்தை மறித்து கொண்டார்கள் என்று சொல்லிதான். ஆனா அத்தி இலை, அத்தி அத்தி மரத்துடைய இலை எடுத்து என்ன பண்ணாங்கன்னா தங்களுடைய நிர்வாணத்தை மூடினார்கள் என்று சொல்லி அது எனக்கு புத்தி கேட்டவே இல்லை. ஒரு யூடியூப்ல பார்த்துதான் அத்தி மரத்தை தான் கர்த்தர் சிலுவையில, அத்தி மரத்துல தான் இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அரித்து கொன்றார்கள் என்று சொல்லி பேசினார்கள். இது என்னடா ஒரு புதுசா இருக்கு அத்தி மரமா அப்படின்னு சொல்லி. அப்ப இந்த வசனத்தை எடுத்து போதுதான் தெரிஞ்சு அத்தி இலை என்று சொல்லும் போது அப்ப அத்தி மரத்துல இருக்க இலை தான் எடுத்து என்ன பண்ணிருக்காங்க, தன்னுடைய நிர்வாணத்தை மூடி இருக்கிறார்கள். ஒரு அல்லேலூயா. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. மனுஷன் தேவன் நடுமத்தில் எது இருக்கு? ஒரு மரத்துடைய இலை இருக்கு. ஒரு அல்லேலூயா. நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, சீக்கிரமா நான் முடிச்சிருவேன், ரொம்ப நேரம் எடுத்துன்னு போகணும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு மத்தியஸ்தரா இருக்கிறார். யாருக்கு? தேவனுக்கும் மனுஷனாகிய நமக்கும் ஒரு மத்தியஸ்தரா இருக்கிறார் இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. அதான் ரொம்ப முக்கியம். இந்த மத்தியஸ்தர் குறித்தா இன்னைக்கு நாம் பேச போறோம். இந்த மத்திய மத்தியஸ்தர் குறித்தா இன்னைக்கு நாம் தியானிக்க போறோம். மனுஷனுக்கும் தேவனுக்கும் ஒரு பகை இல்லை. என்ன இல்லை? பகை இல்லை, சண்டை சச்சரவு கிடையாது, மனஸ்தாபம் கிடையாது. தேவனுக்கும் மனுஷனுக்கும் ஒரு அழகான ஒரு உறவு இருந்துச்சு, ஒரு அருமையான ஒரு சொந்த பந்தம் இருந்தது. ஹல்லேலூயா. அந்த சொந்த பந்தத்தை அல்லது அந்த உறவை பிரிக்கத்தக்கதாக ஒரு காரியம் நடந்தது. அந்த காரியம்தான் கீழ்ப்படியாதது. கீழ்ப்படி ரொம்ப முக்கியம். பாருங்களேன், உங்க வீட்லயும் பிள்ளைங்க இருக்காங்க இல்லைங்களா?
என் வீட்லயே பிள்ளைங்க இருக்காங்க. அப்பா நான், ஹல்லேலூயா, பிள்ளைகள்.
Hallelujah.
நானும் ஒரு காலத்துல பிள்ளையா இருந்தேன், எனக்கு அப்பா அம்மா இருந்தாங்க. இப்ப நான் அப்பா மாறினேன், எனக்கும் பிள்ளைங்க இருக்காங்க. அந்த பிள்ளைகள் நான் சொல்ற வார்த்தை, சில வார்த்தைகள் சொல்றதை அவர்கள் கேட்காத பட்சத்துல என்ன ஆகுனாக்கா பிரச்சனை வரும். என்ன வரும்? பிரச்சனை வரும் இல்லைங்களா? இப்போ கத்தி இருக்கு இல்லைங்களா, கூர்மையான கத்தி இருக்கு. ஒரு அஞ்சு வயது குழந்தைக்கு இல்ல பத்து வயசு குழந்தைக்கு அது ஒரு கத்தியுடைய தீமை தெரியாது, அந்த கத்தியுடைய விளைவுகள் தெரியாது, அந்த கத்தி காயம் உண்டாக்குன்னு தெரியாது. ஹல்லேலூயா.
Hallelujah.
ஆனா அந்த கத்தியில இருக்கிற தீமைகள், அந்த கத்தியுடைய விளைவுகள் யாருக்கு தெரியும் என்றால் அப்பாக்கு தான் தெரியும். ஹல்லேலூயா. அப்பா சொல்வார், இந்த கத்தி நீ எடுக்க கூடாது.
Hallelujah.
ஆஹ் அவன் பிள்ளை என்ன சொல்லுவான், அதை எடுத்து விளையாடணும் இல்லைங்களா? ஆனா எடுத்து விளையாடின பிறகு என்ன ஆகும்னாக்கா காயங்கள் உருவாகும். ஏதோ தன்னை அறியாமல் என்ன பண்ணுவான், கையை அறுத்துக் கொள்வான். அந்த இடத்துல காயம் உருவாகி ரத்தம் வரும். காயங்கள் அதை ம- மருந்து போட்டு நம்ம என்ன பண்றோம், குணமாகிடுவோம். ஆனா அதுல இருக்க தழும்பு என்ன ஆகாது, மாறவே மாறாது. புரிஞ்சுதா உங்களுக்கு? ஹல்லேலூயா.
Hallelujah.
காயம் ஆறிடும், ஆனா அந்த தழும்பு இருக்கு இல்லைங்களா, மாருக்கு, அது மாறவே மாறாது. அப்போ தகப்பனுக்கு கோவம் வந்து என்ன ஆகும்னா, பிள்ளை இன்னும் ரெண்டு அடி அடிச்சு சில காரியங்கள் என்ன பண்ணுவோம், அவன் மேல கோபத்தாபங்களை கொட்டுவோம், வார்த்தையில கொட்டுவோம். அதனால அவனுக்கு என்ன ஆயிடும்னாக்கா மனஸ்தாபம் வரும். இது போல சில நான் சின்னது சொன்னது சில காரியங்கள் தான், இது போல பல காரியங்கள் இருக்கு. இப்போ மொபைல் கூட இருக்கு, அதுல நல்லதும் இருக்கு, அதுல என்ன இருக்கு, தீமையும் இருக்கு. ஹல்லேலூயா. இந்த மொபைலால கெட்டு போனவங்களும் நிறைய பிள்ளைகள் இருக்காங்க. ஆனா பிள்ளைகளுக்கு தெரியாது, எப்பவுமே என்ன ஆகும், மொபைல் நோண்டினே இருப்பாங்க. நம்ம சில சொல்லி பார்ப்போம். முதலாவது என்ன பண்ணுவோம், அன்பா சொல்லி பார்ப்போம், நிதானமா சொல்லி பார்ப்போம், பாசமா சொல்லி பார்ப்போம். சில வாரத்துல கோபமா இருக்கணும். அதையும் கேட்காத பட்சத்துல என்ன பண்ணுவோம், ஓங்கி அறிய வேண்டியதா இருக்கும். ஹல்லேலூயா. நீங்களும் பார்த்திருப்பீங்க, இந்த நியூஸ் பேப்பர்லாம் நீங்க எங்க பாக்குறீங்க?
Hallelujah.
நியூஸ் சீரியலை தான் பாக்குறீங்க. நியூஸை பார்க்கணும். அதான் நான் சொல்லின்னு இருக்கேன், ஆரம்பத்துல இருந்து சொல்றேன். காலையில எழுதணும், ஆஹ் அந்த சீரியலை பார்க்கறத விட ஆஹ் ஏழரை மணிக்கு எட்டு மணிக்கு செய்தியை பாருங்க. உலகத்துல என்ன நடக்குது, என்னென்ன சம்பவம் நடக்குது, அதெல்லாம் உங்களுக்கு தெரிய வரும். ஹல்லேலூயா. படிக்க தெரிஞ்சுக்கோ.
Hallelujah.
டிவி பார்க்க முடியல, மொபைல் பார்க்க முடியல, நியூஸ் பேப்பர் வாங்க. அதுல ப- பல அறிவு நமக்கு ஜென்ரல் நாலேஜ்னு சொல்லுவாங்க, ப- பொது அறிவு. அது அது தெரிஞ்சுக்கணும். அதான் ஜென்ரல் நாலேஜ். உலகத்துல என்ன நடக்குது தெரிஞ்சுக்கணும். அதுல ஒரு அண்ணக்காரன் என்ன பண்ணிருக்கா தெரிஞ்சுக்கோ, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ணக்காரன் என்ன பண்ணானாக்கா, எப்ப பாரு தங்கச்சி மொபைல நோண்டினே இருக்கும் நைட்டு பன்னெண்டு மணி மட்டும். ஹல்லேலூயா. அதை கடிந்து கொண்டிருக்கான். யாரு? அண்ணக்காரன். செய்யாத ரொம்ப நாள் சொல்லினே இருந்துக்கிறான். ஒரு நாள் கையெடுத்து என்ன பண்ணிட்டுக்கிறான், அடிச்சிட்டு இருக்கிறான். இந்த பொண்ணு பதினாறு வயசு தாங்க முடியாம என்ன பண்ணிருக்கு, போய் பக்கத்துல இருக்கிற கிணறுல விழுந்து தற்கொலை பண்ணிருக்கு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இது போல எத்தனை செய்தி சொல்ல, அதுல நன்மையும் இருக்கு, தீமை இருக்கு. ஆனா கையாளுறது தான் நமக்கு தேவை. அந்த கையாளுறதுக்கு என்ன வேணும்னாக்கா பகுத்தறிவு வேணும், புத்தி வேணும், அறிவு வேணும், ஞானம் வேணும். ஹல்லேலூயா. நான் கூட சில நேரத்துல ஒரு தூங்கும் போது அதுதான் எனக்கு அப்பதான் நான் கண்டுபிடிச்சேன். தீமையை தான் நான் சொல்லிட்டு வரேன். தேவனுக்கும் நமக்கும் இருக்கிற ஒரு நல்ல ஒரு பந்தத்தை ஒரு தீமை என்ன ஆயிடுச்சுனாக்கா ஒடிச்சு விட்டுச்சு. அதுக்காக தான் மத்தியஸ்தராக யார் வந்ததுனாக்கா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்தார். ஹல்லேலூயா. அந்த தீமை குறித்து தான் பேசுறேன். ஏன்னா இது இப்போ நம்மளுக்கு வர வேண்டிய குட் ஃப்ரைடே ஈஸ்டர்லாம் வருது இல்லைங்களா, அதுக்காக முன்னாடி இந்த செய்தி எடுத்து கொடுக்குறேன். அதான் அந்த ஒரு அந்த பாடு பட்டு பட்டாதான் தெரியும் சொல்லுவாங்க இல்லையா, பட்டாதான் புரியும் தெரியும் பையனுக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா. அந்த மாதிரி அது எப்படியும் பழமொழி வச்சாங்கன்னு தெரியல, ஆனா அது படணும், பட்டாதான் நம்மளுக்கு அது புரியும். நானும் அந்த தூங்கும் போது என்ன பண்ணுவேன், தூக்கம் வரலன்னா அது மொபைலை பார்த்துட்டு தீமை அதுல வந்த தீமை சொல்றேன், அப்படியே அந்த மொபைலை பார்த்துட்டு அதை அப்படியே வச்சுட்டு தூங்கிடும். இது கிட்டத்தட்ட ஒரு மாசமும் ஓடினது, ரெண்டு மாசம் மூணு மாசம் எல்லாம் ஓடி இருக்கு. ஹல்லேலூயா. அது பின் வந்த எத்தனை விளைவு எனக்கு தெரியல. அப்புறம் என்னாச்சு, இந்த கண்ணு ரொம்ப டேமேஜ் ஆச்சு. ஆஹ் என்ன ஆச்சுன்னா ஒரு தெரிய தெரியாது, லெப்ட் கண்ணு எனக்கு தெரியாது போச்சு. அப்புறம் ஒரு மெடிசன் இருக்கு, யார்ட்டோ கேட்டு அதை போட்டேன், போட்டு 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 பார்த்தேன், ஒன்னும் நடக்கல. ஹல்லேலூயா. அப்புறம் என்ன ஆச்சுனாக்கா ஒரு யூடியூப்ல பார்த்தேன், இந்த மாதிரி தூங்குறதுக்கு முன்னாடி அரை ஹவருக்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணணும், மொபைல் என்ன பண்ணணும் வச்சுட்டு அரை அரை மணி நேரம் கழிச்சு பிறகு தான் நீங்க கண்ணு மூடணும். இல்லை என்றால் அதோடைய அந்த அதுல வர்றது இருக்குங்க, அந்த மொபைல்ல வர்ற அந்த ஃப்ரெஷ் அந்த பவர் அந்த லைட் வச்சு என்னன்னாக்கா நம்ம அந்த கண்ணில் அப்படியே உக்காருமா, அதை நம்ம தூங்கும் போது அந்த கண்ணு மூடும் போது அது உள்ளுக்குள்ளேயே என்ன ஆயிடும், தங்கிடும். ஹல்லேலூயா. அதாவது எப்படின்னாக்கா சாப்பிட்ட உடனே தூங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க சில பேர். ஏன்னாக்கா சாப்பிட்டு கொஞ்சம் அப்படியே ஒரு அடி, ஏன்னா அது ஜீரணம் ஆகணுமா, அந்த சாப்பாடு நம்ம சாப்பிடுறோம் இல்லைங்களா, அந்த சாப்பாடு ஜீரணம் ஆகணுமா. அப்படியே தூங்கிட்டா அது அப்படியே நின்னுடுமா, சாப்பாடு ஜீரணம் ஆகாது. ஏன்னா நைட்ல நம்ம வேலை செய்யறதில்ல இல்லையா, அப்படியே தூங்கி இருக்கோம் இல்லையா. அது போல இந்த கண்ணு கூட என்னன்னா மொபைல் பார்க்கலாம், ஆனா பார்த்துட்டு அரை தூங்குறதுக்கு ஒரு அரை மணி நேரம் இல்லை முக்கால் மணி நேரம் மொபைல் எடுத்து வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் கழிஞ்சு பிறகு தான் தூங்கணும். அப்பதான் அந்த கண்ணுக்கு ஒரு ஆரோக்கியமா இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் என்ன பண்ணேன், சரி எடுத்து அப்போ தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வச்சிருவோம் பாருங்க. அது பைபிள் என்னால அந்த கண்ணு கொஞ்சம் தேமனால இந்த பைபிள் வசனம் அந்த வார்த்தை எனக்கு தெரியாது.
ஒரு மங்களா தெரியும், எல்லாமே மங்களா தெரிஞ்சுச்சு. ஏன்னா அது ரொம்ப போச்சு. ஒருவேளை நானே யோசிச்சிருந்தேன், கண்ணு ஹாஸ்பிட்டல் போகலாம், கண்ணு பார்த்து செக் பண்ணலான்னு கேட்டுன்னு இருந்தேன். எல்லாம் என்ன ஏதோ ஒன்று ஆயிட்டு இருக்கு, சீக்கிரம் நம்மளோட கண்ணு டேமேஜ் ஆயிடும் அப்படின்னு சொல்லி ரொம்ப வேதனைப்பட்டேன். அப்ப அதை சொல்லி அதை செக் பண்ண நான் அதை இது பண்ணேன். நான் அது மாதிரி செக் பண்ணும்போது அதுக்கப்புறம் அந்த வசனம் எல்லாம் கிளீனா தெர ஆரம்பிச்சிச்சு. இந்த கண்ணுல இருக்கிற இதெல்லாம் காணாத போயிடுச்சு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
மறுபடியும் ஆரம்பிச்சேன். மறுபடியும் தூங்குறதுக்கு தூங்கி அப்படியே தூங்கும் போது அந்த மொபைல் அப்படியே வச்சுட்டு தூங்கும் போது மறுபடியும் அதே பிரச்சனை தான் வந்துச்சு. அப்போதான் ஆரம்பிச்சு. ஹல்லேலூயா.
Hallelujah.
வாலிபர்களுக்கு தெரியாது, அவங்களுக்கு அந்த ரத்தம் நல்லா சூடா இருக்கு இல்லையா, சக்தி அதிகமா இருக்கும். ஆனா வயசாக ஆகதான் என்ன ஆகுனாக்கா நம்ம ரத்தம் சுண்டம், பல வியாதிகள் வரும். ஹல்லேலூயா. அப்ப அந்த மொபைல்ல இருக்க தீமை பாத்தீங்களா? அப்ப நம்ம தான் இதெல்லாம் சிலதெல்லாம் கண்டுபிடிக்கணும். நம்ம தான் கண்டுபிடிச்சு என்ன பண்ணணும், எல்லாத்தையும் சரிப்படுத்தணும். இப்ப அதுல இருந்து என்ன பண்றேன், தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் என்ன பண்றேன், பாக்கெட்ல வச்சிடறேன். அப்புறம் அரை மணி நேரம் கழிஞ்சு பேர் தான் என்ன பண்றேன், தூங்குறேன். ஏன்னா அதோடைய அந்த லைட் செட்டிங்னா தான் உள்ள அப்படி இருக்கும், அந்த கண்ணை போய் உக்காரும், அது நமக்கு பெரிய ஆபத்தா தெரிஞ்சிடும். ஹல்லேலூயா. ஆனா கீழ்ப்படிதல் இப்ப சொல்றோம், பிள்ளைங்களுக்கு சொல்றோம், மொபைல் பார்க்காத, தூங்குறதுக்கு முன்னாடி முன்னாடியே வச்சுட்டு பா அப்படியே பார்த்துட்டு அப்படியே தூங்காத, என்ன ஆயிடும்னா பிரச்சனை ஆகும். அப்புறம் இந்த காது இது போட்டுக்கின்னு ஹேர் போட்டு போட்டு அப்படியே தூங்கிறாங்க, அது பெஸ்ட் ஆகும். சில பேர் காதை கேட்காத போயிடும். அதுல இருக்கிற அந்த ப்ளூடூத் இருக்கு இல்லைங்களா, சில அது பிரச்சனை ஆகி என்ன ஆயிடும், காது கேட்காத. ஹல்லேலூயா. இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. அப்ப இந்த கையாளுறதுக்கு என்ன வேணும்னாக்கா, பெரியவங்க சொல்ற, அப்பா அம்மா சொல்ற, பாஸ்டர் சொல்ற, பெரியவங்க சொல்ற சில வார்த்தை கேட்டு அவங்க கீழ்ப்படியணும். அது கீழ்ப்படியாதனால தான் பல தீமைகள் என்ன ஆயிடும் நம்மளுடைய வாழ்க்கையில வந்துச்சு. இப்படிதான் ஆண்டவர் ஆதாமுக்கு சொன்னார். என்ன சொன்னாரு? அவர் தான் வச்சாரு. எது? பழத்தை அவர் தான் வச்சார். நான் ஏற்கனவே ரெண்டு மரத்தை குறித்து பேசியிருக்கேன் இல்லைங்களா? ஒன்று நன்மை தீமை மரத்தை குறித்து, அதுல இருக்க பழத்தை குறித்து, இன்னொன்று நித்திய ஜீவனில் வரக்கூடிய பழத்தை குறித்து. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah.
ஆனா அவர்கள் நன்மை தீமை அறியத்தக்க அந்த மரத்தில் கிடைக்கக்கூடிய அந்த பழத்தை சாப்பிட்டு தன்னுடைய நிர்வாணத்தை வெளிப்படுத்தினார்கள்.
Hallelujah.
தன்னுடைய நிர்வாணத்தை என்ன பண்ணார்கள்? வெளிப்படுத்தினார்கள். வேதம் சொல்லுகிறது, உன் தகப்பனுடைய நிர்வாணத்தை நீ பார்க்க கூடாது. அல்லேலூயா சொல்லுங்க.
Hallelujah.
இப்ப நிர்வாணத்தை குறித்து தான் பேசுகிறேன் நான். இந்த நிர்வாணம் எதனால வந்தது? தீமையினால வந்தது. அப்ப சில பேர் ஒரு சில கேள்வி கேட்பாங்க.
ஏம்மா உங்களுக்கு தத்திரிக்கிறாருன்னு
என்ன கேள்வி கேட்பாங்க? அப்ப ஆண்டவர் படிக்கும் போது அவங்க நிர்வாணமா தானே இருந்தாங்க அப்படின்னு வேதம் சொல்லுது. அப்படிதான் சொல்லுது, இல்லைன்னு சொல்ல. ஹல்லேலூயா. ஆனா அவங்க வெக்கப்படலையே. பழம் சாப்பிடறதுக்கு முன்னாடியும் நிர்வாணமா தான் இருந்தார்கள். பழம் சாப்பிட்ட பிறகும் அவர் நிர்வாணமா தான் இருந்தார்கள். ஆனா அந்த நிர்வாணம் வேற, இந்த நிர்வாணம் வேற. ஹல்லேலூயா. அந்த நிர்வாணம் குறித்து அவர்கள் வெக்கப்படவில்லை. இந்த நிர்வாணம் அவர்கள் வெக்கப்பட்டார்கள். அத்தி மரத்தோடைய இலை எடுத்து தன்னுடைய நிர்வாணத்தை மறைத்துக் கொண்டார்கள்.
காரணம், அந்த நிர்வாணம் தேவன் அவர்களை படிக்கும் போது நல்லா புரிஞ்சுக்கிங்க தான் ரகசியம். ரக- வேதம் சொல்லுகிறது சங்கீதத்துல, அவர் மகிமையின் வஸ்திரத்தை தரித்துக் கொண்டிருக்கிறார். ஒரு அல்லேலூயா.
Hallelujah.
வானத்தில் இருக்க தேவ தூதர்கள் படிக்கப்பட்டிருக்காங்க. ஆனா அவங்களுக்கெல்லாம் ஒரு மகிமையின் வஸ்திரத்தை கற்றுக் கொடுத்திருக்கார். ஆதாமும் ஏவாளையும் படிக்கும் போது தேவன் அவங்களுக்கு அவர்கள் அறியாமல் ஒரு மகிமையின் வஸ்திரத்தை கொடுத்திருந்தார். ஹல்லேலூயா. அதான் நம்ம சொல்றோம் இல்லைங்களா, ரட்சிப்பின் வஸ்திரம்.
Hallelujah.
நீ ரட்சிப்பின் வஸ்திரம் தரித்துக் கொண்டிருக்கிறாயா? ரட்சிப்பின் வஸ்திரம் என்ன? ரட்சிக்கப்பட்டாயா? தேவன் உனக்கு ஒரு வஸ்திரத்தை கொடுத்திருக்கிறார், அதுதான் ரட்சிப்பின் வஸ்திரம். அந்த ரட்சிப்பின் வஸ்திரத்தை நீ இழந்துடக் கூடாது. ஒரு அல்லேலூயா.
Hallelujah.
இந்த பையன் வரான், அந்த பையன் போயிட்டான், எங்க போனான்னு தெரியல. உள்ள வந்து உட்காரான், இங்க வந்து உட்காரலாம். இந்த பையன் வந்து அந்த பையன் எங்க போனான்னு தெரியல. ஹல்லேலூயா. ஆனா இவங்களை மேய்க்கிறதுக்கு ரொம்ப பாடா இருக்கு. வேற எதுல வேணாலும் மேய்ச்சிடலாம். ஆனா கர்த்தருக்குள்ள அந்த சபைக்கு அந்த ஆண்டவருக்குள்ள கொண்டு வர்றது இந்த வாலிப வயசு இருக்கு தெரியுங்களா, ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதான் சொல்லுவோம், பதினாறு வயசுல இருந்து நல்லா புரிஞ்சுக்கங்க. இந்த ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு பத்து வயசு மட்டும் பிள்ளைங்க நம்ம சொல்ற பேச்சு கேட்பாங்க. நம்ம நம்ம கூடயே படுப்பாங்க, நம்மளே உடம்பு பிடிக்கிற மாதிரி நம்மள பிடிச்சுன்னு இருப்பாங்க. பதினாறு வயசு வருது இல்லைங்களா, அப்பதான் நம்மளை விட்டு விடுவாங்க. ஹல்லேலூயா. அந்த பதினாறுல இருந்து இருபத்தி ரெண்டு வயசு நல்லா புரிஞ்சுங்க, இருபத்தி ஒரு வயசு என்ன வயசுங்க?
Hallelujah.
அந்த பதினாறுல இருந்து இருபத்தி ஒரு வயசு பிள்ளைகள வரைக்கும் உங்க பிள்ளைகளை கையாண்டுட்டா அதுக்கப்புறம் உங்க பிள்ளைங்க உங்க சொந்தம். ஹல்லேலூயா. அந்த பதினாறுல இருந்து இருபத்தி ஒரு வரைக்கும் உங்க பிள்ளைகளை உங்க கையில நீங்க கையாடலனாக்கா விட்டுட்டீங்கன்னா அது உங்களை விட்டு தூரம் போயிடும்.
Hallelujah.
ஏன்னா இந்த வயசு ரொம்ப பயங்கரமான வயசு. எதுல இருந்து பதினாறுல இருந்து இருபத்தி ஒரு வயசு மட்டும் ரொம்ப பயங்கரமானது. அந்த இருபத்தி ஒரு வயசுக்கு அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு அறிவு வந்துடும். அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க, எல்லாத்தையும் புரிஞ்சுக்குவாங்க. இது அது, இது வாழ்க்கை, அந்த வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah.
அப்ப அந்த பிள்ளைகளை கையாளுறதுதான் ரொம்ப கஷ்டம்.
Hallelujah.
எப்போதுல இருந்து பதினாறு வயசுல இருந்து. அப்பதான் அதுங்க என்ன என்ன சொல்றது, உம் கானா பயம் அறியாது காலை, என்ன இளங்காலை பயம் அறியாது. இளங்காலெல்லாம் பாருங்க, இந்த குட்டி குட்டியா இருக்க யானை இந்த காலை ஆடெல்லாம் அது ரொம்ப இஷ்டத்துக்கு எங்க வேணாலும் ஓடும், என்ன வேணாலும் பண்ணும். அதான் இளங்காலை பயம் அறியாது. ஹல்லேலூயா. அதனால பதினாறு வயசுல இருந்து இந்த இருபத்தொரு வயசுக்கும் வரைக்கும் பிள்ளைகளை இந்த பத்து வயசுல நீங்க கண்டிஷன் பண்றீங்க பாருங்க, அந்த கண்டிஷன்ல அதை எடுபடாது.
Hallelujah.
எட்டு வயசுல நீங்க போடுறீங்க பாரு கண்டிஷன், குச்சி எடுத்து அடிக்கிற அதெல்லாம் எடுபடவே அந்த. ஹல்லேலூயா.
Hallelujah.
பதினாறு வயசு பதினாறு வயசுக்கு அப்புறம் அதுக்கு வேற மாதிரி ட்ரீட்மெண்ட் நம்ம கொடுக்கணும். அந்த குச்சி பாக்ஸிங்கு அந்த பத்து வயசுல மிரட்டுற மாதிரி அதெல்லாம் இடவே படாது. அதுங்க நம்மள மிரட்டிடும். ஹல்லேலூயா. அப்ப அந்த பதினாறு வயசுல இருந்து இருபத்தி ஒரு வயசு இருக்கும்.
Hallelujah.
அப்ப எப்போ இது ஒரு நாலு, அது ஒரு இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு, ஒரு ஆறு பதினாறு நாலு ஒரு அஞ்சு ஆறு ஏழு வருஷம் வரைக்கும் நீங்க என்ன பண்ணணும்னா, அதை ஏழு சொல்லுவாங்களே, ஏழு வருஷம் அதான் க- வ- அந்த ஏழு வருஷம் என்ன சொல்லுவாங்க, வனவாசம். அந்த மாதிரி அந்த பிள்ளைகள் ஏழு வருஷம் வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும், மெது மெதுவா அவங்கள ஆக்டிவ் பண்ணணும். ஹல்லேலூயா. சும்மா அந்த ஏழு வருஷம் ஒருத்தருக்கு தண்டனை கொடுத்தாரு. யார் தெரியுமா? நேப்காத் நேச்சர், பெரிய ராஜா, ரொம்ப பண்ணா, ரொம்ப பேசுனா. சொல்லிட்டாரு கர்த்தர், ஏழு வருஷம் அவனை நீ என்ன பண்ணணும், மாடு போல புல்ல சாப்பிடணும்னு சொல்லி சொல்லிட்டார். ஏழு வருஷம் மாடு போல புல்ல சாப்பிட்டு ராஜாவே இல்லாதபடிக்கு ஒரு பனிலையும் அப்படின்னு நலிஞ்சுன்னு இருந்தார். ஏழு வருஷம் ஆன பிறகு தான் அவனை கர்த்தர் மறுபடியும் ராஜா ஆக்குனார். படிச்சு பாருங்க வேதத்துல. ஹல்லேலூயா. இப்ப இந்த ஏழு வருஷம் என்று சொல்லும் போது பிள்ளைகளை பக்குவமா என்ன பண்ணணும், இந்த பத்து வயசுல அடிக்கிற மாதிரி, பதினோரு வயசுல மிரட்டுற மாதிரி, எகிர்ற மாதிரி எல்லாம் அந்த பதினாறு வயசுல தான் அது அதுங்க நம்மள மிரட்டிட்டு போயிடும். அதனால ஜாக்கிரதையா நம்ம ஆண்டுட்டோம்னா இருபத்தோரு வயசுல அந்த பிள்ளைகள் நமக்கு சொந்தம். ஹல்லேலூயா. இந்த பத்து வயசுல நீங்க மிரட்டுற மாதிரி, மத்தவங்களை மிரட்டுற மாதிரி, இந்த பதினாறுல இருந்து இருபத்தி ஒரு வயசு மட்டும் நீங்க மிரட்டுன்னு நினைச்சுக்கலாம். இருபத்தோரு வயசுல இல்ல ப- இருபது வயசுல பிள்ளைங்க நமக்கு இருக்க மாட்டாங்க, வேற எங்கன்னா இருப்பாங்க. அதனால ஜாக்கிரதையா இருக்கும். கர்த்தர் நாம இருக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
தேவன் நல்லா புரிஞ்சுக்குங்க, அது தேவன் ஆதாமை சிருஷ்டிக்கும் போது நிர்வாணமா தான் இருந்தான். வேதம் தான் நமக்கு சொல்லுது நிர்வாணம். ஆனா அவனுக்குள்ள அவன் அறியாமல் ஒரு ரட்சிப்பின் வஸ்திரம், நாம் சொல்றோம் இல்லையா, மகிமையின் வஸ்திரம் அவனுக்குள்ள இருந்தது. ஹல்லேலூயா.
Hallelujah.
அதே போல ஏவாளையும் படிக்கும் போது நிர்வாணமா தான் இருந்தாள். ஆனா தேவன் கண்ணுக்கு தெரியாத ஒரு வஸ்திரத்தை அவன் கொடுத்திருந்தான். எப்படி நம்மளுக்கு தேவன் ஒரு ரட்சிப்பின் வஸ்திரம் கொடுத்திருக்கிறார்? கேட்பறவங்க கேட்கிறோம் இல்லைங்களா, நீங்க ரட்சிக்கப்பட்டியாமா? ரட்சிக்கப்பட்டவங்க தான் சபையில ரொம்ப நாள் வந்து உட்கார முடியும். துன்மார்க்கன் தேவ சபையில நிலைத்திருப்பதில்லை வேதம் சொல்கிறது. துன்மார்க்கன் அவன் நிர்வாணி, அவன் தேவ சபையில வந்து நிற்க மாட்டான். அவன் பாவமே அவன் மனசாட்சி குத்தம், அவன் ஓடிடுவான். ஹல்லேலூயா. ஆனா நீயே நானும் சபைக்குள்ள வந்து உட்காரனாக்கா ரட்சிப்பின் வஸ்திரத்தை நாம் தரித்துக் கொண்டிருக்கிறோம். அது உங்களுக்கு தெரியாது, அது உன் கண்ணுக்கு தெரியாது, அது ரட்சிப்பின் வஸ்திரம். அதே போலத்தான் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் சிருஷ்டிக்கப்பட்ட நாளிலே ஒரு வஸ்திரத்தை கர்த்தர் கொடுத்திருந்தார். அது மகிமையின் வஸ்திரம். ஆனா அவர் எப்ப கீழ்ப்படியாது இருந்தார்களோ, தேவன் சொன்னார், இந்த மரத்தை தொடாது, இந்த மரத்துல இருக்க பழத்தை நீ சாப்பிடாது என்று சொல்லும் போது, நீ சாப்பிடுற நாளே சாகுவாய் என்று சொல்லும் போது அவர்கள் அது உடன்படிக்கை. அல்லேலூயா. அக்ரிமெண்ட் ஒண்ணு இருக்கு இல்லைங்களா, ஒப்பந்தம். அதுக்கு அந்த ஒப்பந்தத்தை, அந்த உடன்படிக்கை மீறி அந்த பழத்தை பழத்தை சாப்பிட்டதுனாலே அவர்கள் என்ன ஆனானா அவங்க மேல இருந்த ரட்சிப்பின் வஸ்திரத்தை அவங்க விட்டு போயிடுச்சு. அல்லேலூயா. கீழே வசனம் கேக்குது, படிப்போம். பத்தாம் வசனம் படிங்க. பத்து, அதே அதிகாரத்துல பத்து.
அதற்கு அவன்,
அதற்கு அவன்,
நான் தேவருடைய
நான் தேவருடைய சத்தத்தை தோட்டத்தில் கேட்டு
சத்தத்தை தோட்டத்திலே கேட்டு, நான் நிர்வாணியாயிருப்பதினால் பயந்து ஒளிந்து கொண்டேன் என்றான்.
இருப்பதனால் பயந்து ஒளிந்து கொண்டேன். கீழே படிங்க.
ஒளிந்து அப்பொழுது அவர்,
பாருங்க. அப்பொழுது இப்ப கர்த்தர் கேட்கிறார், அப்பொழுது அவர்
நீ நிர்வாணியாய் என்று
நீ நிர்வாணி என்று
உனக்கு அறி அறிவித்தவன் யார்?
போதும். ஹல்லேலூயா. நீ உன்னை உனக்கு நிர்வாணம், நீ நிர்வாணம் இருக்கிற உனக்கு சொன்னவன் யாரு? நீ நிர்வாணமா இருக்கிறன்னு உனக்கு சொன்னவன் யார்? அவன் என்றது ஒருத்தன் தான் இருக்கான் இல்லைங்களா? அவன் என்றவன் யாரு? ஆதாம் மட்டும் தான் இருக்கான் ஏதேன் தோட்டத்துல. இன்னொருவன் யாருமே இல்ல உலகத்துல. இன்னொருவனை கர்த்தர் உருவாக்கவில்லை. அவன் என்று சொல்லுகிறவன் ஒருத்தன் தான். அவன் என்றவன் ஒரே நபர் தான் ஏதேன் தோட்டத்துல. ஆனா கர்த்தர் கேட்கிற கேள்வி என்னன்னாக்கா, உனக்கு நீ நிர்வாணமாய் இருக்கிறவன் என்று சொல்லி உனக்கு இதை அறிவித்தவன், இதை சொன்னவன் யார்? ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கரெக்ட் இல்லைங்களா? சொன்னவன் யார்? ஆனா அவன் சொல்றான் பாருங்க, ஆண்டவரே நான் நிர்வாணமா இருக்கிறேன், அதனால ஒளித்துக் கொண்டேன், ஒளிந்து கொண்டேன். அப்ப ஆண்டவர் கேட்கிறார் மறுபடியும், நான் வேண்டா என்று ஒதுக்கின பழத்தை நீ சாப்பிட்டாயோ? ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா?
ஹல்லேலூயா.
தேவன் புரியும், இந்த பழத்தை நீ சாப்பிட்டதுனாலதான் உனக்கு என்ன வந்துடுச்சு? நிர்வாணம். அப்படின்னா உனக்குள்ள இருந்த அந்த மகிமையின் வஸ்திரம் உன்னை விட்டு அகன்று போய்விட்டது. ஹல்லேலூயா. நல்லா புரிஞ்சுக்கணும்.
ஹல்லேலூயா.
தேவன் தாவீதை பார்த்து சொல்லுகிறார், தாவீதை பார்த்து சொல்லுகிறார் வார்த்தை, உனக்கு முன்னாடி இருந்த சவுலை விட்டு தேவனுடைய கிருபை விலகினது போல உன்னை விட்டு நான் விலக மாட்டேன். தேவ கிருபை ரொம்ப முக்கியம். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சவுலுக்கு வேதம் சொல்லுகிறது, தேவன் தன்னை விட்டு விலகி போனதை, பரிசுத்த ஆவியானவர் தன்னை விட்டு விலகி போனதை சவுல் அறியாது இருந்தான். தேவ ஆவியானவர் வரும்போது ஆர்ப்பட்டமா வருவார், அந்நிய பாஷத்தோடு. நம்ம அந்த சந்தோஷத்தை தாங்காம நாம் குதிப்போம், கை தட்டுவோம். ஆனா அவர் நம்மை விட்டு போகும்போது நமக்குள்ள சோகம் வந்துடும். ஹல்லேலூயா. அதான் பாவம்.
ஹல்லேலூயா.
பாருங்க, நல்லா புரிஞ்சுக்குங்க. ஒரு மரத்தினால வந்த பாவத்தின் விளைவாக இன்னொரு மரத்தை உதவி செஞ்சது யாருக்கு? ஆதாமுக்கு. ஹல்லேலூயா. ஒரு மரத்துடைய பழத்தை அவன் சாப்பிட்டதுனாலே அந்த பழம், அந்த மரம் அவனை என்ன ஆக்கிட்டுச்சு?
ஹல்லேலூயா.
நிர்வாணம் ஆக்கி விட்டுடுச்சு. நீங்க பார்த்திருப்பீங்க, எத்தனை தோட்ட மரத்துல எத்தனை விதமான பழங்களா இருக்கு. அத்தனை பழத்தை நம்ம சாப்பிட்டுருவோங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். பால் கூட அதுல எத்தனை விதமான பால் இருக்கு. ஆனா அதுல ஒரு கள்ளிப்பால்னு ஒண்ணு இருக்கு. அது குடிப்பீங்களா நீங்க? தெரியல நமக்கு. இதை சாப்பிடணும், இதை சாப்பிடணும், இதை குடிக்கணும், இதை குடி கூட நம்மள பகுத்தறிவு இருக்குல்ல, நமக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க இல்லையா? ஆண்டவரும் சொல்லி கொடுத்தார், ஒரு அப்பா அம்மா போல சொல்லி கொடுத்தார். இந்த பழத்தை சாப்பிட நான் தான் வச்சேன், இது இருக்கட்டும், நல்லது. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அத பவுலுக்கு பவுல் சொல்றாரு பாருங்க, அழகா சொல்றாரு. இந்த இந்த நோய், இந்த வியாதி, இந்த பிரச்சனை என்னை விட்டு நீங்கும்படி கர்த்தரிடத்துல மூன்று டைம் ஜெபம் பண்ணணும். அப்ப ஆண்டவர் அவனுக்கு கொடுத்த உத்தரவாதம் என்ன தெரியுங்களா? வார்த்தை என்ன தெரியுங்களா? இந்த நோய் உன்னை விட்டு நீக்கணும்னு நான் சொல்லவில்லை அவருக்கு. ஹல்லேலூயா. என் கிருபை உனக்கு போதும். ஹல்லேலூயா.
Hallelujah.
அதுக்கப்புறம் அவர் சொல்றாரு, இந்த முள், அந்த நோய் ஒரு முள்ளா, அந்த வியாதி ஒரு முள்ளா, அந்த முள் எனக்கு இருந்தது நல்லது. ஏனென்றால் என்னை நானே பெருமைப்படுத்திக் கொள்ளாதபடிக்கு அது என்னை தலையில கொட்டுகிற குட்டி சாத்தான் மாதிரி இருக்கட்டும். ஹல்லேலூயா. கர்த்தர் பாருங்க, ஆரம்பத்துல பெரிய ஆசீர்வாதம், ஒரு நோய் நொடி இல்லாத ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். ஆரோக்கியமான ஒரு ஆசீர்வாதத்தை, பரிபூர்ண ஆசீர்வாதம். தேவனுடைய கிருபை உன்னை சூழ்ந்திருக்கும், தேவனுடைய இரக்கம் உன்னை சூழ்ந்திருக்கும், தேவனுடைய பிரசன்னம் உன்னை எப்பவுமே இருக்கும் சூழ்ந்திருக்கும். ஹல்லேலூயா.
Hallelujah.
ஆனா திடீர்னு உனக்கு ஒரு தீமை வந்திருக்கும். இதுதான் எப்ப திடீர்னு உனக்குள்ள ஒரு நிர்வாணம் வந்திருக்கும், நீ இப்போ ஒளிந்து கொண்டிருப்பாய். ஹல்லேலூயா. காரணம் என்னன்னாக்கா, தேவனுக்கு விரோதமா ஏதோ ஒரு காரியம், கீழ்ப்படியாத ஒரு காரியம், பாவத்தினால் வந்த காரியம். ஹல்லேலூயா. அதுக்கப்புறம் அந்த தேவன் அந்த தீமை என்ன பண்ண மாட்டார், எடுத்து போட மாட்டார், அதை அப்படியே விட்டுருவார். ஏன் தெரியுங்களா? நீ மறுபடியும் உன்னை நீயே பெருமைப்படுத்திக் கொள்ளாதபடிக்கு அந்த தீமை உனக்குள்ள ஒரு கொட்டுகிற குட்டி சாத்தானா வச்சிருப்பார். ஹல்லேலூயா. நீ எப்பெல்லாம் பெருமையா பேசுறியோ, எப்பெல்லாம் பெருமையா நடந்துக்கொள்றியோ, அந்த தீமை எட்டி அடிக்கடி என்ன பண்ணுவோம்னு கொட்டும். அந்த தீமையை பார்த்து நீ என்ன பண்ணிடுவ, பெரிய பாவத்தை செய்யாதபடிக்கு கர்த்தர் அந்த சின்ன தீமை என்ன பண்றாரு, அனுமதிக்கிறார். ஹல்லேலூயா. அந்த சின்ன தீமையை வைத்துக் கொண்டு நீ என்ன பண்ணணும், கர்த்தரை சேவிக்கணும். ஹல்லேலூயா. அது அது குறித்து பெரிய போராட்டம் நீ பண்ணக்கூடாது. பாருங்க, அதுக்கப்புறம் சாகுற வரைக்கும் அவனுக்குள்ள இருந்த அந்த முள், அந்த வியாதி, ஏதோ ஒரு பிரச்சனை அவனை விட்டு போகவே இல்லை. யாரை விட்டு போகல? சவுல் விட்டு போகல. அது அப்படியே தான் செத்தான். ஆனா அவன் சொல்றான், என்னை பலப்படுத்த கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் என்னை செய்யக்கூடும். ஹல்லேலூயா. தேவன் அவனுக்கு அந்த தீமையிலும் அந்த முள்ளிலையும் என்ன பண்ணார்னா ஒரு கிருபை கொடுத்தார். அதான் முக்கியம். ஹல்லேலூயா. பாருங்க, ஆதாம் பாவம் செஞ்சுட்டான். இப்போ தேவன் என்ன பண்ணாரு? ஒண்ணும் பண்ணல. அவன் அந்த ஒரு மரத்துடைய பழத்தை சாப்பிட்டான். ஆனா இப்ப அவனா ஒரு மரத்தை தேர்ந்து கொண்டான். எந்த மரத்தை? கர்த்தர் சொல்லல இந்த மரத்தை தான் தேர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லல. அவனா ஒரு மரத்தை என்ன பண்ணினான், தேர்ந்தெடுத்து அந்த மரத்துல இருக்கிற ஒரு இலையை எடுத்து தன்னுடைய நிர்வாணத்தை தானும் தன் மனைவியும் மறித்துக் கொண்டார்கள். ஹல்லேலூயா. மறித்துக் கொண்ட பிறகு எங்க போய் ஒளிந்து கொண்டார்கள்? அத்தி மரத்து பின்னாடி போய் ஒளிந்து கொண்டார்கள். தோட்டத்தில் இருக்க ஒரு மர ஒரு மரம், அந்த மரத்துடைய இலையை எடுத்துக்கொண்டு தன்னுடைய நிர்வாணத்தை, தன்னுடைய அசிங்கத்தை, தன்னுடைய அவமானத்தை மறித்து கொண்டு தங்கள் அந்த மரத்தை பின்னாடி ஒளிந்து கொண்டார்கள். இப்ப தேவன் வருகிறார். ஹல்லேலூயா. அவர் எப்பொழுது போல உங்ககிட்ட வருவார். அவர் எப்பொழுது போல வருவார். ஹல்லேலூயா. அவர் என்றும் மாறாதவர். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத. மோசே பார்த்து சொன்ன வார்த்தை அதுதான், நான் இருக்கிறவர் இருக்கிற வண்ணமாகவே இருக்கிறார். ஹல்லேலூயா. மாறி போறது நீயும் நானும் தான். நம்ம தான் மாறி போகிறோம், நம்ம தான் கீழ்ப்படியாத போறோம், நம்ம தான் உடன்படிக்கை உடன்படிக்கை வார்த்தை மீறுகிறோம். ஆனா தேவன் என்னைக்குமே மாற மாட்டார். ஹல்லேலூயா. அவர் இருக்கிறவர் இருக்கிற வண்ணமாக இருக்கிற வண்ணமாகவே இருக்குவார்.
பாருங்க, தேவன் எப்பொழுது போல என்ன பண்ணாரு? ஏதா உள்ள அவங்க உள்ள அனுப்புவோம், அப்படியே வெளியே ஓடுவாங்க. உள்ள வந்து உட்கார சொல்லுவாங்க, வாங்கலாம் உள்ள வந்து உட்காருங்க, இங்க உட்காருங்க. அவன் இங்க தானே உட்கார வச்சேன் நானு, வா உள்ள உட்காருங்க. ஹல்லேலூயா.
Hallelujah.
என்ன பண்ற வாலிப வயசு, இந்த பதினெட்டு வயசுல சாட்சி சொல்லணும்னாக்கா என் பையனுக்கு அவனுக்கு எவ்வளவு வயசு பட்டன் போடுறாங்க. நான் சொல்லினே இருக்கேன், அப்போட என்ன வயசு அவனுக்கு? பதினாறு. இந்த பதினாறு வயசுல நான் ஆடாத ஆட்டம்லாம் ஆடிட்டேன். ஹல்லேலூயா.
Hallelujah.
பதினாறு வயசுல, பதினாறு வயசுக்குள்ள, இந்த பதினெட்டு வயசுக்குள்ள என்ன ஆட்டமோ அவ்வளவு ஆட்டம் ஆடிட்டேன். எவ்வளவு கஷ்டப்படணுமோ. அந்த சென்ட்ரிங் வேலை செய்யும் போது அந்த சீட்டு முப்பது கேஜி இருக்கும். இவங்களாம் பதினாறு வயசுல ஸ்கூல்ல போய் புக் எடுத்து போய் படிக்கிறதுக்கே கஷ்டப்படுறாங்க. பதினாறு வயசுல இந்த மூணு ஃப்ளோர் நாலு ஃப்ளோர்ல மரம் ஒண்ணு ஒண்ணு முப்பது கேஜி நாற்பது கேஜி இருக்கும். அதை இந்த சோட்டு மேல தூக்கின்னு போன மேல. ஹல்லேலூயா.
Hallelujah.
இந்த என்ன எத்தனை வேலை செஞ்சுட்டேன். அந்த சென்ட்ரிங்க சீட்டு தூக்கின்னு போய் மேல வைக்கணும். பதினாறு வயசு பதினஞ்சு வயசுல அதான் அவ்வளவு வெயிட்டு தூக்குற வயசுங்களா? ஆனா பதினெட்டு வயசுல தான் என்ன பண்ண மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டேன். ஹல்லேலூயா. பதினெட்டு வயசுல தான் நானும் சனத்தினேன். ஆனா இந்த பிள்ளைங்கெல்லாம் எத்தனை வயசுல நானும் சனத்துக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, அந்த அத்தி மரத்துக்கு பின்னாடி அவன் என்ன பண்ணினா ஒளிந்து கொண்டான். அவன் பாவம். பாருங்க, அந்த அத்தி மரத்துடைய இலை போதுமானதா இல்ல. நல்லா கவனிக்கிறீங்களா? அவனுடைய நிர்வாணத்தை மூட, அவனுடைய பாவத்தை மூட, அவனுடைய அவமானத்தை மூட அந்த அத்தி மரத்துடைய இலை போதுமானதா இல்லை. அந்த அத்தி மரத்துடைய இலை அவனுடைய நிர்வாணத்தை மூடிக்கொண்டாலும் தேவனுக்கு முன்னாடி வந்து நிக்கிறதுக்கு அவனுக்கு என்ன கொடுக்கல? விசுவாசம் கொடுக்கல. ஹல்லேலூயா. அதனால அத்தி மரத்தை பின்னாடி போய் என்ன பண்ண அவன் ஒளிந்து கொண்டான். இப்ப தேவன் வருகிறார் தோட்டத்துல உலாவுற தேவனுடைய சத்தத்தை கேட்டு தேவன் கேட்கிறார், எங்கடா ஆதாம் காணோம்? எத்தனை மணிக்கு வரோம் நம்ம இன்னைக்கு சபைக்கு? ஹல்லேலூயா. ஆனா ஆண்டவர் அந்த நேரத்துக்கு கரெக்டா என்ன ஆயிடுவாரு? ஆஜர் ஆயிடுவார். கரெக்டா அவர் ஆஜர் ஆயிடுவார். ஏன்னா அவருடைய பிரச்சனத்தை உணரணும். அப்புறம் பார்த்தா ஆதாம்.